Hi friends, welcome back to our channel. Today வந்து சூப்பரான palakeerai வச்சு நம்ம காரம் தான் செய்ய போகிறோம். இந்த டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். டெஃபினட்டாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து தோசைக்கு சூப்பராக இருக்கும், ரைஸு களி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு, அப்புறமா 1.5 டீஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், 2 ஸ்மால் சைஸ் வந்து ஆனியன், கல்லுப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்சியில் நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. மோஸ்ட்லி நல்லெண்ணெயில் செய்யுங்க, இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கிட்டேன். சப்போஸ் நீங்கள் 2 நாள் வச்சு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா டொமேட்டோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அரைக்கிறீங்கள விழுது, அது கூட டொமேட்டோக்கு பதில் ஒரு ஸ்மால் இன்ச் வந்து புளி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த டேஸ்ட்டு கரெக்டாக அதோட மேட்ச் ஆகிடும். உங்களுக்கு புளி சப்போஸ் தக்காளி ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாள் வச்சு சாப்பிட்லாம். ஒரு நாள் மறுநாள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அடுத்த நாள் வச்சு சாப்பிட்லாம். பட் நீங்கள் புளி ஆட் பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ஒரே நாளில் காலி பண்ண போகிறதுனால டொமேட்டோ ஆட் பண்ணிக்கிட்டேன் புளிக்கு பதில். போட்டுட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க கொதிக்க அந்த பச்சை வாசனை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போயிடும். அதுக்கப்புறம் நான் ஒரு கட்டு பெரிய கட்டு வந்து palakeerai எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கட் பண்ணி வச்ச கீரை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டியில் மிக்ஸ் பண்ணும்போதே அது வந்து லைட்டாக வந்து தண்ணி விடும். நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணவே கூடாது கடைசி வரைக்கும். இந்த பாலக்கீரையிலே தண்ணி நல்லா வரும். ஒரு லிட்டு போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. அந்த லிட்டு போட்டு மூடி வைக்கும்போது அந்த கீரை வந்து அதுலேயே வந்து சூப்பராக வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பவுடர் ஒன்று ரெடி பண்ணணும். என்னென்னா 2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டுத்தையும் ஸ்லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த கொதிக்கிறது பார்த்திங்களா பபிள்ஸு, அதுக்கு முன்னாடியே வந்து 1 டீஸ்பூன் வந்து அந்த பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் வெந்தயம். அந்த பவுடரை 1 டீஸ்பூன் எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த சீரகம் வெந்தயோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் அதை ஆட் பண்ணிவிட்டு திருப்பி அந்த பவுடர் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் அதிலே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. வச்சதுக்கப்புறம் சூப்பராக அப்படியே அந்த மேலே கொதிச்சு இந்த பாருங்கள், இந்த மாதிரி திக்காயிடுச்சு கிரேவி. இது வந்து தோசைக்கு நல்லாயிருக்கும், அப்புறம் களி ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.